ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருக்கா இல்லையா, அவளோட கொழுப்புக்கு கொஞ்சம் கூட குறையே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இப்போ ரொம்ப ஓவராக போயிட்டு இருந்தா அவள் இப்போ இன்னும் கொஞ்சம் ஓவராக போக ஆரம்பிச்சிட்டா. அதுக்கு காரணம் அவளுடைய பணத்திமிரும் அவளுடைய பணத்தாசையும் தான். இதனால நம்ம விஜயோட டாக்குமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, வீட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அவ பேரில் இருக்குது. ஆனால் அதோடைய ஒரிஜினல் எல்லாத்தையும் லாக்கரில் வச்சுட்டு அதோட டூப்ளிகேட் எப்பவுமே வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அது மொத்தத்தையும் எடுத்து தர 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 தரன்னு கிழிச்சு போட்டுடுறான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதாவையும் நம்ப முடியாது. ஏன்னா எப்பவுமே யார் யார் கூட இருந்து குழி பறிக்குவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதனால நம்ம உஷாராக இருக்கிற வரையும் தான் நமக்கு, இல்லைன்னா நம்மளுக்கு நாக்கு வலிக்க வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால எப்பவுமே இவங்ககிட்டலாம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி இதில் அந்த பத்திரம் மொத்தத்தையும் கிழிச்சு போட்டுடுறா. இதுக்கப்புறம் லாக்கரில் இருக்கிறது ராஜேஸ்வரி நினைச்சா மட்டும் தான் எடுக்க முடியும். அவளுடைய பாஸ்வேர்டும் அவளுக்கு தான் தெரியும், அந்த கீயும் அவகிட்ட தான் இருக்கும். அந்த கீயவே எடுத்தாலும் அதோடைய பாஸ்வேர்டு போடாமல் அந்த எல்லா டாக்குமெண்ட்ஸு, நகை, பணம் எதையுமே எடுக்க முடியாது இல்லையா. அதனால தான் இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கா. இப்போ அவள் இறந்துட்டாலோ என்ன பண்ணாலோ அது வேற யாருக்காச்சும் தான் போய் பேங்க் மூலியமாக சேருமே தவிர மற்றபடி விஜய்க்கோ விஜயை சேர்ந்தவங்களுக்கோ யாருக்குமே இது சேராது. ஆனால் இந்த ராஜேஸ்வரிக்கு ஒரு உண்மை புரியலன்னு நினைக்கிறேன். நம்ம விஜயோட அப்பா இருக்கா இல்லையா, அவரு இருந்துக்கிட்டு ஒரு உயில் எழுதி வச்சிருக்காரு. அந்த உயிலில் எல்லாமே தெளிவாக எழுதியிருக்கு. என் பொண்ணு ஒரு பணத்தாசை பிடிச்சவ, அவளுக்கு பொறுப்பு அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லை. அவளுக்கு ஒரு வேலை ஆகணும்னா அவள் யாரை வேணாலும் கெடுக்கிறதுக்கு அஞ்சவே மாட்டா. இந்த சூழ்நிலை கடைசி காலத்தில் என் பையனுக்கு வந்தாலும் வரும். அதனால் அவளை நம்பி ஒரு ரூபா கூட நான் கொடுக்கவே மாட்டேன். அவள் பேரில் நான் எந்த சொத்தும் வாங்கியும் வைக்கல, எல்லா சொத்தும் என்னுடைய பையனுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயில் எழுதி வச்சிருக்காரு. அந்த உயிலை அவங்களுடைய குடும்ப வக்கீல் இருக்காரு இல்லையா, அவர் வந்து கொடுக்குறாரு. அதனால் ரொம்ப டென்ஷனான அவங்க வந்துக்கிட்டு இந்த உயில் இருக்கிறதே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் கிழிச்சு போட பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் நம்ம ரஞ்சிதா வந்துக்கிட்டு, இல்லை ராஜிமா, இது ரொம்ப தப்பு, இதை நம்ம பண்ணவே கூடாது. என்னதான் இருந்தாலும் விஜய் மாமா ரொம்ப ரொம்ப பாவம், அவருக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அவர் எதோ தப்பு பண்ணிட்டாரோ பண்ணலையோ அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இருந்தாலும் அவரை வந்து நம்ம ரொம்பவே மனசு நோகடிக்கக்கூடாது. என்னதான் இருந்தாலும் அவர் பாவம், அவர் மேலே உங்கள் அப்பா எழுதி வச்சிருக்க உயிலை வச்சு அவர்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து ரொம்பவே இது பண்ணுறா. ஆனாலும் அது எதுவுமே அவள் கேட்குற மனநிலைமையில இல்லை. இதுலேருந்தே தெரியுது ரஞ்சிதா ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் வந்து பணத்தை ஆசை பிடிச்சி பணம் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் விஜய் வந்து பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா இத்தனை நாள் எத்தனையோ அடி அடித்தாங்க நம்ம ராஜேஸ்வரி, அத்தனை அடியும் வாங்கிட்டு நம்ம விஜய் பொறுமையாக தான் இருக்காரு. அதுக்காக அவரை மேலே மேலே அடித்து புண்படுத்தினா அவர் என்னதான் செய்வாங்க, நீங்களே சொல்லுங்கள். அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜிமா இதுலேருந்து நீங்கள் கொஞ்சமாச்சும் விலகி இருங்க. இதுக்கு மேலேயும் அவர் சொத்து பத்து எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சிட்டோம், எல்லாமே நம்மக்கிட்ட இல்லாமல் இல்லை, எல்லாமே இருக்குது. அதுக்காக இதுக்கு மேலேயும் அவரை கஷ்டப்படுத்த தேவையில்ல அப்படின்னும் ஓஹோ, என்னது இது, மகாராணி நல்லவங்களா ஆயிட்டீங்களோ? நமக்கெல்லாம் நல்லவங்க வேஷம் செட்டே ஆகாது. நம்ம எப்படி இருக்கிறவங்களோ அப்படியே இருந்தால் தான் நமக்கு மரியாதை. கொஞ்சம் நம்ம ரேஞ்சிலேருந்து நம்ம கீழே இறங்கினாலும் நம்மளை தூசி தட்டி தூக்கி போட்டு போயிடுவாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா ரஞ்சி, நான் சொல்கிறத கேட்டு அமைதியே இரு. சும்மா நானும் நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு சீனா போட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இழப்பு நமக்கு தான். அதை தெரிஞ்சுக்கிட்டா உனக்கும் நல்லது, எல்லாம் எனக்கும் நல்லது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, உனக்கு புரிகிற மாதிரி ஒரு விதம் இருக்குது, அந்த விதத்தில் சொல்லி நான் உனக்கு புரிய வச்சுக்குவேன். ஏன்னா இத்தனை வருஷமாக இந்த விஜய்க்கு புரியாத நானே எடுத்துக்கிட்டேன் இல்லையா, அந்த மாதிரி இப்போ வந்து நீ நல்லவ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவ நல்லவ தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதுவே மாறும். அந்த நேரத்துக்கு நீ வரக்கூடாது அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இல்லைன்னு வச்சுக்கோயேன், உனக்கு தால் டூல் டமால் அடி தான். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் பொறுமையாக இரு, இதை பற்றியெல்லாம் நீ கண்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிலையும் கிழிச்சு போட்டுடுறாங்க. ஆனால் அதோட உண்மையான பத்திரம், தாய் பத்திரம் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. இப்போதைக்கு அதோட ஜெராக்ஸை தான் கொண்டு வந்து காட்டினாங்க. இதை வச்சு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போதைக்கு அந்த வக்கீல் வந்து கொஞ்சம் நல்லவராக நடந்துக்கல. அவரோட பின்னாடி வாழ்க்கையில் அவரும் கஷ்டப்படுவார். ஏன்னா ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கிறப்போ அவங்களுக்கு உதவாமல் அவங்க நல்லா இருக்கிறப்ப போய் அவங்களுக்கு உதவி பண்ணுறதுல எந்த ஒரு சத்தியம் ஒரு இதுவுமே இல்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டா எல்லாருக்குமே நல்லது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு என்னதான் பண்ணாலும் இந்த நிலைமையிலேருந்து சீக்கிரம் மேலே வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வர முடியாது தான். ஆனாலும் உண்மையான உழைப்பும் உண்மையான கடினமான ஒரு உழைப்பும் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர் மேலே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புறீங்க அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மல்லி இருந்துக்கிட்டு இதுலேருந்து நம்ம எப்படி வெளியே கொண்டு வர போகிறோம், அரவிந்த் கூட சேர்ந்து நம்ம ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணி அவங்கள கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கடைசியாக ஞாபகம் வந்தது தான் தேவசேனா. தேவசேனா கிட்ட போனால் ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் இருந்துக்கிட்டு மல்லி அவங்ககிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. மல்லியை பற்றின எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்படி சொன்னால் தானே எல்லாத்துலேயும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம வந்து நம்மளை பற்றின பொய்ய ஒரு தகவலை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு உதவி பண்ணுங்கன்னா அவங்க எதுக்கும் யோசிப்பாங்கல்ல. பின்னாடி அந்த உண்மை தெரிய வந்தால் எல்லாருக்குமே எல்லாமே பிரச்சனை அப்படின்றதுனால எல்லா உண்மையும் சொல்லி இந்த கேஸை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவசேனா சொல்கிறாங்க. ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறது யார்? ராஜேஸ்வரி இல்லை. அந்த ராஜேஸ்வரிக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும்னா கண்டிப்பாக இந்த கேஸை எடுத்து நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.